அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான உறவுகளே, எல்லா விஷயத்தையும் ஜீரணம் பண்ண கற்றுக்கோங்க. இல்லைன்னா கஷ்டம்தான். நம்ம உடம்புக்கு சாப்பாடு எவ்வளோ முக்கியமோ மனசுக்கு சில விஷயங்களை ஜீரணம் பண்ணுறது அவ்வளோ முக்கியம். சாப்பாடு உள்ளே போய் ஜீரணம் ஆகலைன்னா உடம்புல நோய் வந்துடும். யாரோ பேசுனா ஒரு வார்த்தை மனசில் ஜீரணம் ஆகலைன்னா அவங்கள பற்றி புறம் பேசுகிறது, கோல் சொல்கிறத ஆரம்பிச்சிடும். நம்மளை பாராட்டுறத ஜீரணம் பண்ணலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெருமை அப்படிங்கிற அகங்காரம் தலையெடுக்க ஆரம்பிச்சிடும். யாராவது நம்மளை பற்றி விமர்சனம் குறை செஞ்சதை ஜீரணம் பண்ணலைன்னா சட்டனை கோபம் வந்துடும். ஒரு துக்கம், ஒரு கஷ்டம் மனசில் ஜீரணம் ஆகலைன்னா நமக்குள்ள நம்பிக்கை இல்லாமல் அவநம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும். அதனால் கத் அஃப்லஹ மா ஜக்காஹா வகத் ஹாப மா தஸ்ஸாஹா, எவர் பாவங்களை விட்டும் ஆத்மாவை பரிசுத்தமாக்கி கொண்டாரோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார். எவை அதை பாவத்திலிருந்து புதைத்து விட்டானோ அவன் நிச்சயமாக நஷ்டமடைந்து விட்டான். கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன், எல்லாத்தையும் ஜீரணிச்சு மனசை சுத்தமாக சுத்தமாக வச்சுக்கிறவங்க தான் உண்மையிலே ஜெயிச்சவங்க. என்ன நடந்தாலும் எதை பேசினாலும் அதை கடந்து போக கற்றுக்கங்க. உங்கள் உள்ளம் எப்பவும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கும்.